அவரவருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஏன் இத்தனை ஏற்ற இறக்கம் இருக்குன்னா அவரவர் செய்த நல்வினை தீவினை இல்லைங்களா? இப்போ இந்த வினை போய் குறையணும்னு சொல்லிட்டு தான் நம்ம நிறைய பரிகாரம் பண்றோம், கோயிலுக்கு போறோம். இங்கெல்லாம் போய் என்னோட வினை குறையுதா, அது ஒரு கேள்விக்குறி போட்டுக்கலாம். பெருமானார் என்ன சொல்றாரு? உனக்கு கல்வி, அறிவு, செல்வம் தேவைகள் இருக்குதா? உனக்கு சந்ததி விருத்தி இல்லையா? உனக்கு நல்ல வாழ்க்கை அமையணுமா? நோயற்ற வாழ்க்கை வாழணுமா? நீ உன்னோட செய்யக்கூடிய தொழிலில் விவசாயம் எல்லாம் நல்லா பெருகணுமா? பசித விருத்தலவே நீ என்ன பண்ண, பரிகாரமா செய். எப்படின்னா, நீங்க ஒருத்தருக்கு இறங்கி அவருக்கு உணவு கொடுக்கும் பொழுது அவர் பசியாறி அவர் வாழ்த்துறார். அப்ப அந்த வாழ்த்துலையும் அந்த செய்யக்கூடிய புண்ணியத்திலையும் என்னுடைய தீவினைகள் கழியுது. நீங்க போய் பாருங்க, எந்த கோயில் போனாலுமே நீங்க எல்லாம் பூஜை புனஸ்தானம் பண்ணிட்டு இன்னைக்கு ஜோதிடர்கள் என்ன பண்றாங்க, ஒரு 2 பேருக்கு அன்னதானம் போட்டு வாப்பா, ஒரு 5 பேருக்கு அன்னதானம் போட்டு வான்னு சொல்லி வள்ளல் பெருமானோட அன்னதான கருத்து இங்க கோயில்களுக்கு மறுபடியும் வந்துருச்சு. இப்போ ஏன்னா கடைசியில் என்ன பண்ணுது, அந்த அன்னதானத்தை போட்டு வா. ஏன்னா அந்த அன்னதானம் செய்யும் பொழுது நம்ம வினைகள் கழியுது. வினைகள் கழியும் பொழுதே நமக்கு அந்த புண்ணிய பலம் சேரும் பொழுது நமக்கு என்ன பண்ணுது, தடைகள் எல்லாம் நீங்குது. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணி உங்கள் மன திருப்தி பண்ணுறீங்க, நீங்கள் மன திருப்தி அடைகிறீங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் பசியோடு இருக்கும்போது உணவு கொடுக்கும்போது அவர் ஆன்மாவே திருப்தி அடையுது. நீங்கள் மன திருப்திக்கும் ஆன்மா திருப்திக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அந்த ஆன்மா திருப்தி அடைந்து அந்த புண்ணிய பலம் சேரும் பொழுது, இப்போ நீ இவங்க எதுக்காக இதெல்லாம் செஞ்சாங்க, நம்மளுக்கு பிரச்சனை தீராதான்னு செஞ்சாங்க இல்லைங்களா, இந்த பிரச்சனைகள்லாம் தானாக தீந்துரும். ஸோ இதுக்கு தான் வள்ளல் பெருமானாருமே வலியுறுத்துறார். இப்போ யார் ஒருவர் வந்து ஜீவகாருண்ய கொள்கை கடைபிடிச்சு புலால் மாமிசத்தை விட்டுட்டு அவர்களுக்கு அன்னதானத்துக்குள்ளே செய்ய ஆரம்பித்தா சத்தியமாக சொல்கிறேன், இவங்க என்ன தேவைகளுக்காக இந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரம் போகிறாங்களோ இதெல்லாம் தீரும். இது வள்ளல் பெருமானாரே தன் அருளிய நூலில் சொல்லியிருக்காங்க.